வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நாங்கள் அர்ச்சுனா சம்பந்தமாக சில பதிவுகளை பார்க்க போகிறோம். முக்கியமாக ரெண்டு வீடியோ வந்து அவர் போட்டிருக்கிறார். முதல் வீடியோ என்னன்னு சொல்லி சொன்னால், கௌசல்யா ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வீடியோ போட்டிருந்தார். எக்கச்சக்கமான ஓட்டம் ஓடினால் அதில் துரோகி சம்பந்தமாக எந்த ஒன்றுமே இல்லை. அப்போ துரோகி இல்லை அப்படின்ற சொல்றதுக்கு தான் துரோகி அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில போடப்பட்டிருந்தது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற அந்த ஒரு வீடியோன்னு கூட சொல்லலாம். பயங்கர ஓட்டம் வந்து ஓடி இருந்தது. சரி, ஒன்று. இப்போ ரெண்டாவது இன்று வந்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கிறார். இன்றையோட கௌசல்யாவுக்கு குட் பை அப்படின்னு சொல்லி, இதுவும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கிளிக் பைட்டுக்குரிய ஒரு வீடியோ. அதாவது என்ன, உண்மையாக குட் பை எதுவும் இல்லை, அவர் வேறொரு தகவலை தான் அதில் சொல்ல வர. சரியா? சரி, நிற்க இங்கே தான் வந்து முக்கியமான சில பிரச்சனைகள் இருக்கின்றது. சாதாரண ஒரு யூடியூபருக்கும் ஒரு அரசியல்வாதி மாகாண சபை தலைமை இதுக்கெல்லாம் ஆசை வச்சிருக்கின்ற, அதை பற்றியெல்லாம் கதைச்சு கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா எம்பி ஒரு சாதாரண அடித்தட்டு யூடியூப்பர் வியூக்காக என்ன செய்வானோ அதை வந்து செய்து கொண்டிருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்குது. எங்களால் மட்டும் இல்லை, மக்களாலும் பலரால் வந்து ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அவற்ற தரப்பில் சிலர் வந்து அதை எப்படி நியாயப்படுத்தணும்னு சொல்லி சொன்னால், உங்களை வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காக தான் நாங்கள் அப்படி அவர் போடுறார், அப்போ அது சரி அப்படின்னு சொல்லி செய்யணும். அவரும் சில வீடியோவில் வந்து அதெல்லாம் குறிப்பிடுறாங்க, உங்கள் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் பார்க்க வைக்கணும்னு தான் தான் அப்படி செய்தான்னு சொல்லி. இதையே மற்ற யூடியூபர்ஸ் இவ்வளோ காலம் செய்து கொண்டு கேட்க அர்ச்சுனாவும் வந்து இது சம்பந்தமாக குற்றச்சாட்டு வச்சிருந்தார், இப்படியெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி. அதாவது ஐபிசி செய்யக்கையும் போட சொல்லியிருந்தார். அதே போல் வேறு பல யூடியூபர்ஸ் போடைக்கையும் தம்ப்நெயிலில் வந்து இந்த மாதிரி போடுறாங்க, போட்டு வியூ வியூ எடுக்கிறதுக்காக இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் கடைசியாக விதியை பார்த்தா அவரும் யூடியூப் தொடங்கி அவரும் யூடியூப்ல வியூ கூடணும்னு சொல்லி இதே மாதிரி ஒரு தொகை ஒரு தொழிலை வந்து இதே மாதிரியே இறங்கினது வந்து அது இதைத்தான் வந்து விதி என்றும் சொல்லலாம், இல்லை கர்மாண்டும் சொல்லிக்கொள்ளலாம். சரி, இதுக்குள்ள ஏதாச்சும் சிக்கல் இருக்கான்னு கேட்டால் சிக்கல் இருக்கு. காரணம், சாதாரண யூடியூபர் செய்கிறது வேறு, அவனுக்கு தொழில் அதுதான். அவன் டெய்லி வீடியோ ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்காக அலைய போகிறான், உயிரை பணியம் மாதிரி யாழ்ப்பாணம் ரோட்டில் ஓடணும், ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு அங்கே இங்கே ஏதாச்சும் ஒன்று சிக்கினா போடணும், அதுக்குள்ள மற்ற மற்ற சக யூடியூபர்ஸ் போட முன்னும் போடணும். அதோட வேறு ஏதாவது கன்செப்ட் வந்தாலும் அதை பற்றி ஏதாவது கயச்சி உருட்டி வியூவை தேத்தினா தான் அவனுக்கு காசு வரப்போகுது. சரியா? ஆனால் அர்ச்சுனா வந்து அப்படி இல்லை. அர்ச்சுனா எம்பி என்றால் அரசியல்வாதி, திடீரென டக்குன்னு அரசியலாக வந்துட்டார். அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து மக்கள் அவர்கிட்ட வந்து அதிகமாக எதிர்பார்க்க, அவர் ஒரு அரசியல்வாதி, இனி மாகாண சபை என்றார், வடகிழக்கு ஃபுல்லாக போகணுமென்றார், மலையகத்தையும் சேர்க்கிறார். இப்போ அப்படி இருக்கிற ஒரு தலைமைக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு விரும்புகிற ஒரு அரசியல்வாதி ஒரு யூடியூப்புக்குள்ள ஒரு சமூக வலைத்தளத்துக்குள்ள தான் அடங்கி கொள்வது வந்து உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது அதை விட இதை விட இதை வச்சுக்கொண்டு அரசியல் செய்யலாம்னு நினைக்கிறது அதை விட ஒரு முட்டாள்தனம், மூடத்தனம் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். உண்மையை சொன்னால் அவர் செய்ய யூடியூப் செய்யக்கூடாதுன்னே சொல்லலாம். காரணம், ஒரு தலைமைக்குள்ள இருக்கிற ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்ட என்ன செய்யணும்னா அவர் அரசியல் செய்யணும். அது யூடியூப்ன்ற வேலை, you YouTubers வேலை என்ன, இதை வந்து இப்போ என்ன பின்பற்றுறது, இல்லை என்ன சொல்ல விமர்சனம் செய்கிறதோ இல்லை சரியாக செய்கிறதோ எல்லாம் வந்து யூடியூபர்ஸ் வேலை. அந்த வேலையை இவர் எடுத்தான்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது இவருக்கு தேவையில்லாத லோடு உண்டாக போது உண்டு. இல்லைன்னு சொன்னால் இவர் தனித்து தான் தொடர்ச்சியாக செயல்பட போறார் அப்படின்ற ஒரு திட்டத்தில் இருந்தான்னு சொல்லி சொன்னால் இவர் யூடியூப் செய்யலாம். அப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் இப்போ என்ன சொன்னால், மக்களை பொறுத்தவரைக்கும் அப்படின்னு சொன்னால் இவர் ஒரு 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 சரியான எதிர்கால அரசியல் வந்து தமிழர்கள் தரப்பில் இவரை வச்சு செய்யலாம், உருவாக்கலாம்னு சொல்லி தான் தமிழர்கள் வந்து இவருக்கு ஆதரவானவர்கள் வந்து கனவு காண்கிறார்கள். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு சொன்னால், இல்லை, தன்னால் தன் மற்றாக்களோட தன்னால் சேர்ந்து செய்யலான்ற மாதிரி தான் சில கருத்துக்களை சொல்கிறார். அதாவது தன்னால் தனியே தான் செய்யலும், எதை எதை செஞ்சாலும் தனியே தான் சொல்லி. இப்போ நாங்களோ சரி வேறு யாரோ சரி இந்த சில தகவல் வந்து பிரச்சனைகள்னு சொன்னால் ஒரு விஷயம் ஒரு ஆள் வந்து தனியாக எப்பவுமே தொடர்ச்சியாக செய்யலாது. அதை அவர் களைச்சி போயிடும், அல்லது வறுக்கும், போர் அடிக்கும், அல்லது ஸ்ட்ரெஸ் ஆகும், பெரிய பிரச்சனை இருக்குது. எப்பவுமே சிறப்பான மகத்தான காரியம் எல்லாமே உலகத்தில் உலக வரலாறுல ஒரு கூட்டம் சேர்த்து தான் வந்து செய்யப்பட்டிருக்கும். ஒரு தனிநபரால் வந்து அவர் எவ்வளவு திறமையாக இருக்கலாம், எவ்வளவு அறிவுபூர்வமையாக இருக்கலாம், எவ்வளவுக்கு அர்ப்பணிப்புள்ளவராக இருக்கலாம், ஆனால் அவரால் ஒரு அளவுக்கு மேலே செய்யலாது. இங்கேயும் வந்து இவர் அதை தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் வந்து பிரச்சனை ஆகிறதுக்குரிய வழி இருக்கிறது. ஆனால் என்ன அவராலையும் வந்து என்ன மாற்றில்லாமல் இருக்குது. சக ஆட்களை வந்து அதாவது சரியான நபர்களை தெரிந்தெடுத்து தன்னோட சேர்த்து அது ஒரு அமைப்பாகவோ இல்லை ஒரு கட்சியாகவோ கொண்டு வரதுக்குரிய ஒரு வழியை வந்து அவர் இன்னும் இன்னும் அவருக்கு அது கைகூடையிலன்னு கூட சொல்லலாம். அது ஒரு பெரிய சிக்கல். ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தண்டை தண்டை பலவீனம் தெரிஞ்சிருக்கலாம். அப்படி தெரிஞ்சபடினால்தான் தனித்து செயல்படணும்னு நினைக்கிறார். அதாவது வேற ஆட்கள் தன்னோட சரிவரான தெரிஞ்சபடியே தான் தான் அப்படி நிற்கிறேன்னு சொல்லி அவர் நினைச்சு அப்படி செய்து இப்போ அப்படி இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன கதை இங்கே பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், ஒரு தமிழ் மக்கள் ஒரு இனத்துக்கு சேவை செய்யப்பட வழி கிடைக்க நீங்கள் உங்களோட தனிப்பட்ட சில விடயங்களை வந்து வெல்லணும். அதாவது அதை அதை கலட்டி வைக்கணும். கலட்டி வச்சுட்டு நாட்டுக்கு எது சரியோ அதுக்கேற்ற மாதிரி இதண்டணும். இல்லை நான் இப்படி தான் இருப்பேன் என்று நினைக்க உங்களால் தனித்து செயல்படக்கூடிய இருக்கும். அதாவது தனித்து உங்களால் ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு எல்லை இருக்குது, அதை தாண்டி உங்களால் வந்து செயல்படலாம் போயிடும். ஆனால் என்ன இனம் எப்படி எதிர்பார்க்கும்னு சொல்லி சொன்னால் அதை தாண்டி தான் எப்போவுமே எதிர்பார்க்கும். அப்போ உங்க உங்கள் இனத்துக்கும் உங்களுக்கு இடையில ஒரு முறுகல், ஒரு அரசியல் இடைவெளி வந்து வரக்கூடிய வாய்ப்பு எதிர்காலத்தில் இருக்குது. இப்படியே போனால் ஒருவேளை இவர் ஓகே இப்போ யூடியூப்ல வந்துருவாங்கன்னு சொன்னால் ஓகே நான் தனியே எனக்கன்ற ஒரு அரசியல் செய்ய போகிறேன், நான் தான் தனியாக தான் இருக்க போகிறேன், மேக்ஸிமம் என்ன வச்சு என்ன என்னால் என்ன செய்யணும் மக்களுக்கு அதை செய்து கொண்டு பேசாமல் இருக்க போகிறோன்னு சொல்லி போனால் ஓகே அது வேறு. ஆனால் இவற்றை கதையெல்லாம் இப்போ மாநசபையாக இருக்கட்டும் வேறு வேறுன்னு சொல்லி பெருசாக எல்லாம் கதை போய் கொண்டிருக்குது. சகித்து இழுக்கிறது சரி, வடகிழக்குன்னு பார்க்குறது, மலையம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக எல்லாம் பார்க்க அதோட சிங்கள வீடியோஸும் போடுறார் சரியா. இப்போ இப்படியெல்லாம் பார்க்க ஒரு தனிநபரால் எவ்வளோ தூரம் இது செய்யலாம்ன்றது சாத்தியம் இல்லை. இப்போ இது ஒரு பெரிய சிக்கல். காரணம் இவர் ஒரு அரசியல் முழு நேர அரசியல்வாதி இப்போ மாறிட்டார். அப்போ இவர் அரசியல்வாதி ஒரு அரசியல் என்ன செய்யணும் அதை தான் செய்யலாம். அப்போ இதுக்குள்ள என்ன கதைன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு விஷயம் இருக்கேக்க அதுக்குரிய செயல்பாடுகள் தான் வந்து அர்ச்சுனா எம்பி வந்து முன்னெடுத்துக் கொள்ளணும். யூடியூப்ல வீடியோ டெய்லியும் என்ன கண்டென்ட் வரும், ரெண்டே கௌசல்யா துரோகியர் நேற்று போட்ட ஒரு வீடியோ ஓடினது, ரெண்டே கௌசல்யா குட் பை ஒன்று ஒன்று போடுவோம் ஓட போகுது அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஒரு சாதாரண அடிமட்ட யூடியூபருடைய கனவு கனவு அல்லது ஆசைகள்னு சொல்லி சொல்லலாம். அதாவது அவர் ஒரு அடிமட்ட யூடியூபராக தான் தொழிற்படுகிறாரா அப்படின்னா அப்படி அவருக்கு என்ன தேவை இருக்கிறது? ஒரு உப்புச்சப்பே இல்லாத ஒரு விஷயத்த வீடியோ போட்டு காசு எடுக்க வேண்டிய தேவை அப்படி என்ன இருக்குது? அவருக்கு காசு கஷ்டமா இருக்குதா, இல்லது யூடியூப் ஒரு போதை ஆயிட்டுதா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் கேள்விகளும் எங்கள்கிட்ட இருக்குது, மக்கள்கிட்டையும் இருக்கும். இதுக்குள்ளேயும் வந்து முட்டு கொடுக்க தான் போகிறாங்களேன்னு சொல்லிச்சுன்னா மக்களை பிரச்சனை என்ன சொல்லி தாங்களை ஏமாந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. அவையால் வந்து அதை ஜீரணிக்கல, அது உள்ளுக்கு புழுங்கி கொண்டிருப்பினும் வெளியில சொல்லிடாது. மக்கள் ஒரு கட்டத்தில் அர்ச்சுனா ஆதரவு தெரிவித்து அதனால சில விஷயங்கள் அதிருப்தி என்று சொன்னால் உடனுக்குடனே அந்த அதிருப்தியை வந்து ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் இல்லை அதை வெளிப்படையாக தெரியும். இப்போ எங்களை பாருங்க, நாங்கள் வந்து அர்ச்சுனா சம்மந்தப்பட்ட எத்தனை வீடியோ நல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதாவது என்ன சரியான நேர்மறையான விமர்சனங்கள், நேர்மறையான விஷயம் எல்லாம் எக்கச்சக்கமாக போட்டிருக்கோம். எங்களை மாதிரி அர்ச்சுனா வந்து கெஸ் பண்ணி சரியாக போட்டாங்க யாரும் எந்த ஒரு வேறு யூடியூபரும் இல்லை என்று கூட சொல்லலாம். அவ்வளோ தூரம் மக்களை வந்து எங்களை பாராட்டியிருக்கார்கள். நீங்கள் பழைய வீடியோவில் போய் பார்க்கலாம். ஆனால் அர்ஜுனா சில வீடியோகள் பிள்ளை பிள்ளை விட விட உடனுடனே நாங்கள் அதெல்லாம் சொல்லிக்கணும். காரணம் நாங்கள் அதுக்கு மட்டும் கொடுக்கல, அதை தவிர்ப்ப லண்டன் அடியார் மாதிரி நாங்கள் தவிர்த்து போட்டும் போயிடலாம். எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன நடக்கிறதுல எங்களுக்கு நியாயமான எல்லா விஷயத்தையும் உடனுடனே மக்களை சொல்லுவாங்க. எங்களை எங்களை பொறுத்தவரைக்கும் மக்கள் தான் இங்கே விஷயம், மக்கள் தான் எங்கிட்ட உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், மக்கள் தான் வந்து இங்கே நாங்கள் கட்சிக்காண்டியும் நடத்தல, தனிப்பட்ட ஒரு ஆளுக்காண்டியும் நடத்தல. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன மக்களை எப்படி வந்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், இப்போ இப்போ இன்றைக்கு காலவோட வீடியோவோட வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேரை வச்சு இப்போ எல்லாமே தனிப்பட்ட நபர்கள் தான். ஆனால் தனிப்பட்ட நபர்கள் வச்சுக்கணும் ஒரு பொது விஷயம் தான் சொல்லுவோம். அந்த பொது விஷயத்தை பார்க்காமல், அந்த சொல்ல வர பொது விஷயம் தான் முக்கியமாக இருக்கும், அதை பார்க்காமல் மக்கள் வந்து அதிகமாக தனிப்பட்ட விஷயத்தை தான் பார்ப்பீங்க. ஏன் நீங்கள் அவரை சொல்றீங்க இல்லை இவரை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்னா, உங்களுக்கு சார்பாக சொல்லிக்க நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு சார்பு இல்லாமல் உங்களால் ஏற்றுக்கொள்ளாத மாதிரி ஒரு விடயத்தை சொல்லிக்க நீங்கள் டக்குன்னு வந்து ஏன் அப்படி இழுக்கிறீங்கன்றது வந்து உங்களோட டபுள் ஸ்டாண்டர்ட் தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேரையே முகத்துக்கு நேரே அந்த கமெண்ட் எல்லாம் போட்டுருவோம். அதுபோல் டே வாடா போடான்னு வர்ற கதைக்கிறார்களுக்கெல்லாம் உடனுடனே அது அது வயசான ஆம்பளையோ பொம்பளையோ எல்லாம் இல்லை, அவை என்ன கமெண்ட் பண்ணினோம் அதையே திருப்பியும் கொடுத்துருவோம். இல்லைன்னா நாங்கள் சாதாரண யூடியூபர், எங்களால் இப்படி தான் வந்து நடந்து கொள்ள இயலும், நாங்கள் அதை வச்சிருக்க வேண்டிய தேவை இல்லை. அப்போ நாங்கள் ஒரு சாதாரண யூடியூபர்ஸே இவ்வளவு இப்படி இருக்கேக்க, அர்ச்சுனா எம்பி என்றவர் வந்து அரசியல் தலைவர் என்றார் மக்கள்னு சொல்லினோம். இவர் ஏன் இதுக்குள்ள இந்த யூடியூப்ல வந்து கிடந்து முக்கணும், இல்லை யூடியூபுக்காக ஏன் கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதை பார்க்க வைக்கிறதுக்கான ஏன் இவ்வளோக்கு மினக்கட்டு, அது மாதிரி கௌசல்யா விழுத்து குட் பை துரோகி என்றெல்லாம் போட்டு ஏன் பார்க்க வைக்கணும் என்றது ஒரு நோக்கம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது எங்களை பொறுத்தவரைக்கும், நாங்கள் யூடியூப்ல நாங்கள் ரெண்டு மூன்று வருஷமாக யூடியூப் செய்கிறோம். ஒரு அனுபவம் இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக ஏமாத்தில்லாது, மற்றது பார்வை வீதம் சரியான குறைவாக இருக்கும். எவ்வளோ தூரம் உங்களை ஏற்று நம்பி நம்ம ஒரு கட்டத்தில் அந்த நம்பிக்கையை நீங்கள் ஒரு கிராண்டட் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதே அளவுக்கு கீழே போகிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. அதனால தமிழ் மக்கள்ன்ற நம்பிக்கையோட, அது சின்ன ஒரு யூடியூப் சேனலோ என்னவோ சரி, அரசியல் தலைவரோ யூடியூப் சேனல் யாராயும் இருக்கட்டும், இது பொதுவான விஷயம். தமிழ் மக்களோட நம்பிக்கையோட வந்து நீங்கள் சின்ன பிள்ளை விட்டாலும் அதன் விளைவுகள் பெருசாக இருக்குமென்றதை சொல்லிக்கொள்கிறோம். அது ஏற்கனவே பழைய வரலாறுகளும் எக்கச்சக்கமாக நடந்திருக்கின்றது. இனி வர்றவையும் அரசியல் சம்பவம், அதாவது தமிழ் மக்களை ஈடுபடுறாக்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது இந்த பின்விளைவுகள் வந்து உங்களை தாங்க இல்லாமல் இருக்கும் இருக்கும்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னாங்க மக்கள் அந்த அந்த மாதிரி பட்டாக்கள் தான். அப்போ அதுகளில் நாங்கள் ஒன்றுமே செய்யலை, நாங்கள் அவை மாற போறில்லை, நாங்கள் தான் சரியாக அவையில் சரியாக கையாளணும். நன்றி.